அடுத்து இன்று தினம் மற்றும் ஒரு பிரதானமான செய்தி, அமைச்சர் ஆனந்த விஜேபால அவர்கள் தெரிவித்த ஒரு கருத்து இன்று தினம் முக்கியமான செய்தியாக இருப்பதை பார்க்கலாம். தினகரன் பத்திரிகை தலைப்பிடுகிறது. பாதாள உலக குழுக்களோடு அரசியல்வாதிகளுக்குள்ள தொடர்பு அமைச்சர் ஆனந்த விஜேபால தெரிவிப்பு என்பதாக இன்றைய தினகரன் பத்திரிகை தலைப்பிடுகிறது. பாதாள உலக குழுக்களுக்கும் சில அரசியல்வாதிகளுக்கும் இடையிலான தொடர்புகள் குறித்தும் பல முக்கிய விடயங்களை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜேபால தெரிவித்திருக்கின்றார். பாதாள உலக தலைவர்களின் 32 கையடக்க தொலைபேசிகள் மற்றும் ஒரு மடிகணினி கைப்பற்றப்பட்டிருப்பதாகவும் அவற்றில் சில தகவல்கள் நீக்கப்பட்டிருப்பதாகவும் நீக்கப்பட்ட தகவல்களை மீட்டெடுக்க வேண்டும் என்றும் அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். பாதாள உலக குழு உறுப்பினர்களோடு தொடர்பட்ட அரசியல்வாதிகள் பற்றிய தகவல்களை உடனடியாக தெரிவிப்பதில்லை என்றும் இந்த தகவல்களை பூரண விசாரணைகளின் பின்னர் வெளிப்படுத்த வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். ஜான்சன் பெர்னாண்டோவின் ஒருங்கிணைப்பு செயலாளர் சம்பத் மனம்பேரியின் பெயரை குறிப்பிட்ட அமைச்சர் பிரதேச சபை தேர்தலில் போட்டியிட அவரை மொட்டு கட்சியால் பரிந்துரைக்கப்பட்டதாகவும் சம்பத் மனம்பேரியின் ஆயுதங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் தெரிவித்திருப்பதாக அந்த செய்திகள் தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே முன்னாள் பிரதி போலீஸ் மா அதிபர் பிரியந்த ஜெயக்கொடி கேல்பத்ரை பத்மையுடன் தொலைபேசியில் உரையாடியுள்ளார். எனவே பிரியந்த ஜெயக்கொடி ஐக்கிய மக்கள் சக்தியோடு தொடர்புடைய அரசியல்வாதி என்றும் தகவல் கிடைத்திருப்பதாக அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். எனவே பாதாள உலக உறுப்பினர்களுக்கு பின்னால் உள்ள அரசியல்வாதிகள் பற்றிய தகவல்களை இவர்கள் உடனடியாக வழங்க மாட்டார்கள். என விசாரணைகளின் போது அந்த தகவல்களை கண்டுபிடிக்க வேண்டும் என்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜேபால அவர்கள் மேலும் தெரிவித்திருப்பதான செய்திகளும் இங்கே முக்கியமாக இருப்பதை நாங்கள் காணலாம். அதே போல் இன்றைய தினம் sinhala பத்திரிகைகளில் மற்றொரு முக்கியமான தகவலும் வெளியாகிறது. குறிப்பாக இந்த பாதாள குழு தொடர்பான விடயங்களை மையப்படுத்திய ஒரு செய்தி திவைன பத்திரிகை அதற்கு தலைப்பிடுகிறது. பத்மிகே கட்டின் தவத் திஸ்பாகட்ட ரத்து நிவேதன என்பதாக அந்த செய்திக்கு இன்றைய தினம் திவைன பத்திரிகை தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணலாம். கேல்பத்திரை பத்மை தொடர்பான விசாரணை தற்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே பாதாள குழு தலைவர்கள் 5 பேர் கைது செய்யப்பட்டார்கள் இந்தோனேஷியாவில் வைத்து. அவர்களிடம் பல்வேறு விசாரணை மேற்கொள்ளப்படுகிறது. அந்த விசாரணையினுடைய ஒவ்வொரு கட்டமாக போதைப் பொருள் தொடர்பான விடயங்கள், அதே போல பாதாள குழுக்களோடும் அதே போல போதைப் பொருள் வர்த்தகத்துடன் தொடர்புடைய முன்னாள் அமைச்சர்கள், parliament உறுப்பினர்கள், அதிகாரிகள் தொடர்பான பலருடைய பெயர்கள் இப்போது வெளிப்படுத்தப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. அந்த அடிப்படையில் மேலும் 35 பேருடைய பெயரை கேல்பத்ரை பத்மி அவர்கள் சொல்லியிருப்பதாகவும் அவர்கள் தொடர்பான விசாரணைகள் தற்போது தீவிரமாக இடம்பெற்று வருவதாகவும் இன்றைய தினம் திவயின பத்திரிகை தொடர்பான செய்திகள் வெளியிட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இவ்வாறு இருக்க இந்த போதைப் பொருளுக்கு எதிரான நடவடிக்கைகள் தற்போது தீவிரப்படுத்தப்படுவதாக அமைச்சர் ஆனந்த விஜேபால அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இன்றைய தினம் அது தொடர்பான செய்தி வீரகேசரி பத்திரிகையில் தலைப்பிடப்படுகிறது. போதைப் பொருள் செயற்பாடுகளை கட்டுப்படுத்த தேசிய வேலை திட்டம் ஓரிரு வாரங்களில் நடைமுறை, அமைச்சர் ஆனந்த விஜேபால என்பதாக இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகை தொடர்பான செய்தி தலைப்பிடப்பட்டிருப்பது நாங்கள் காணக்கூடியதாக தொடர்பாக நாங்கள் விரிவாக பார்க்கலாம். நாட்டில் போதைப் பொருளோடு தொடர்புடைய செயற்பாடுகளை கட்டுப்படுத்துவதற்கான தேசிய வேலை திட்டம் ஒன்றை எதிர்வரும் ஓரிரு வாரங்களில் நடைமுறைப்படுத்துவதற்கான ஏற்பாடுகள் இடம்பெற்று வருகின்றன. அதை அரசாங்கத்தின் சிறந்த வேலை திட்டமாக முன்னெடுப்பதற்கும் திட்டமிடப்பட்டிருப்பதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜேபால அவர்கள் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே கொழும்பில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வுகளில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இந்த விடயங்களை கூறியிருக்கிறார். நாடு தற்போது போதைப்பொருள் கடத்தல் மற்றும் பாவனையால் பெரும் நெருக்கடிகளை எதிர்கொண்டிருக்கிறது. வெளிநாடுகளிலிருந்து போதைப்பொருள் கடத்தப்படுவது மாத்திரமின்றி உள்நாட்டிலும் போதைப்பொருள் தயாரிக்கப்படுவது ஆதாரங்களோடு நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அபாயத்திலிருந்து எதிர்கால சந்ததியினரான சிறுவர்களை பாதுகாக்க வேண்டிய பெற்றோரின் கடமையும் பொறுப்பாகும். எனவே எதிர்வரும் ஓரிரு வாரங்களில் போதைப்பொருளுடன் தொடர்புடைய செயற்பாடுகளை கட்டுப்படுத்துவதற்கான தேசிய வேலைத்திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்துவதற்கான ஏற்பாடுகள் இடம்பெற்று வருகின்றன. அதை அரசாங்கத்தின் சிறந்த வேலை திட்டமாக முன்னெடுப்பதற்கும் திட்டமிடப்பட்டிருக்கிறது. எனவே அதற்கமைய இந்த வேலை திட்டத்தின் ஊடாக ஓரிரு வருடங்களை போதைப்பொருள் பாவனையை முற்றாக கட்டுப்படுத்த முடியும் என எதிர்பார்க்கின்றோம். சிறுவர்களுக்கு சிறந்த கல்வியை பெறுவதற்கான பாதுகாப்பான சுற்றுச்சூழலை உருவாக்கி கொடுப்பது அரசாங்கத்தின் பொறுப்பாகும். அந்த பொறுப்பை நாம் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்கின்றோம். வளமான நாட்டை உருவாக்கி அழகான வாழ்க்கையை எதிர்கால சந்ததிக்கு உருவாக்கி கொடுப்போம். இதுவே கடந்த தேர்தல்களில் மக்கள் எமக்கு வழங்கிய ஆணையாகும் என்பதாகவும் அமைச்சர் ஆனந்த விஜேபால அவர்கள் தெரிவித்த கருத்தும் முக்கியமான செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.